அதிமுகவும் சரி திமுகவும் வேணான்ற கும்பல் ஒரு பதினிரண்டு சதவீதம் தமிழகத்துல எப்பவுமே இருக்கும்.
ஆமா.
அந்த கும்பலுடைய வாக்குகள் வேணா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு போகும் வந்து ஏற்கனவே எல்லாரும் பேசி அடிச்சு துவைச்சு கிழிச்சு விட்ட துணி, கிழிஞ்சு போன துணி எடுத்து நீங்க கோமணம் கட்டிட்டு தெரியுறாரு நடிகர் விஜய் அவர்கள். அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஆஹ் விஜய் பாத்தியா சனாதனத்துக்கு எதிராக நிக்கிறாரு, அவர் நம்மாளுன்ற ரீதியில இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் தயவு செஞ்சு கொண்டு போய் உடனே ஒருத்த மேல முத்திரையை குத்திடாதீங்க. இதுல நீ சிறப்பு பொதுப்பட்டியல்னு போயிட்டு இப்படி கையை இப்படி சுத்திட்டு போய் சாப்பிடுற வேலைலாம் தேவையில்ல. டைரக்டாவே சொல்லுங்க, கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வாங்க, டைரக்டா சொல்லுங்க. இதுல என்ன உங்களுக்கு அச்சம் இருக்கு?
இல்ல
சீமானாவும் மாறலாம், சங்கியாவும் மாறலாம்.
ஆமா.
அதனால அவர்கள் மீது சந்தேக கண்ணோடு நாம இருக்கணும். அவர்களுடைய அரசியல் களத்துக்கு வரட்டும்.
தோழர், இப்ப நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீட் தேர்வுக்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம் ஆமா.
வலதுசாரிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்களை கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க கடந்த இரண்டு நாட்களாக.
ம்
இந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க? விஜய் அவர்கள் நீட் தேர்வு அப்படின்றது மாநில உரிமைக்கு எதிரானது அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு.
ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனர் நடிகர் விஜய், இன்னும் அவரை நம்ம வந்து அரசியல்வாதியா இன்னும் ஏத்துக்கல. அவர் இன்னைக்கும் நடிகர் விஜய். ஏன்னா இன்னும் களத்துக்கு வரல, மக்கள் பிரச்சனையை பத்தி பேசல. இத்தனை வருடங்களாக மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு அவருக்கு நேரம் கிடையாது. நடிகைகளுடைய டூயட் பாடுவதற்கு தான் நேரம் இருந்தது. நம்ம தமிழக மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, இந்த கூத்தாடிகள் பின்னாடி போறது வந்து ரொம்ப சுவாரஸ்யம் ஆர்வம்லாம் காட்டுறாங்க. ஆனா மண்ணுல களத்துல நின்று மக்கள் பிரச்சனையில இறங்கி போராடக்கூடிய தலைவர்களை வந்து ஓரம் கட்ட பாக்குறாங்க. இந்த ஊடகங்களும் அதை தூக்கி பிடித்து கொண்டிருப்பதுதான் இன்னும் வேதனையா இருக்குது. இந்த நீட் பிரச்சனையை பத்தி எந்த தலைவர்களுமே பேசவே இல்லையா தமிழகத்துல. எல்லாரும் பேசி அரைச்சி புளிச்சு போன மாவை இன்னைக்கு எடுத்து நீட்டுன்ற பேர்ல இவர் ஊத்திக்கிட்டு இருக்காரு நடிகர் விஜய். அவர் மீதான நம்பகத்தன்மை வந்து இன்னும் நமக்கும் வரல, மக்களுக்கும் வரல அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற அந்த சின்ன சின்ன வாண்டு பசங்களை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு ப்ரைஸை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த அந்த பசங்களாம் என்னன்னாக்க, ஏன் முதல் ஓட்டு உங்களுக்கு தான், நீங்க தான் நான் தமிழகத்தின் எதிர்காலம், நீங்க தானே எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரியா பிள்ளைங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. விஜயின் வருகையால சீமான் மிகப்பெரிய அளவுல பாதிப்படைய போறாரு. அது தெரியாம அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கு பேசிட்டு இருக்காரு.
இல்ல, அதனாலதான் இந்த பாதிப்பை சரி கட்டுறது இப்பயே கூட்டணி கூட்டணின்னு, அதாவது கூட்டணி கூட்டணி இப்பயே அலையிறாருதான் வேடிக்கையா இருக்குது.
அதான். ம் ஆமா ஆமா தோழர். இப்ப இது நம் விஜய் வந்து அந்த வெற்றி கழகம்னு பேர் வச்சாங்க இல்லைங்களா, அப்பயே வந்து இவர் வந்து இரண்டாம் கட்ட மனநிலையில் இருப்பவர் அப்படின்னு வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா தமிழக அரசியல் காலத்துல இப்ப என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னாக்க, திராவிடம் தமிழ் தேசியம், திராவிடமும் தமிழ் தேசியமும் எதிரியே கிடையாது.
ம்
இன்னும் சொல்ல போனாக்க தமிழ் தேசியத்தை வளர்த்து எடுத்ததே திராவிட இயக்கத்தினர் தான் வளர்த்து எடுத்தாங்க. பிரபாகரன் அவர்களை வளர்த்து எடுத்தது திராவிட இயக்கத்தினர் தான். கடந்த கால கசப்பான ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கலாம், ஒரு சில தவறுகளை தவிர்க்கப்பட்டிருக்கலாம் தான், அதெல்லாம் மறுக்க முடியாதுதான். அதற்காக திராவிடம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிரி அப்படின்ற ரீதியில நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியமும் கிடையாது, தேவையும் கிடையாது. அப்ப இந்த ரெண்டுத்தையும் நியூட்ரல் பண்றதுக்கு விஜய் என்ன பண்றாருனாக்க, தமிழ் தேசியம் பேசுறவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக தமிழக திராவிட இயக்கம் இந்த கழகம் இல்லாத தமிழகத்தை அமைப்போன்னு bjp காரன் தான் சொல்லுவான்.
ம்.
அப்ப திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அந்த கழகத்தை சேர்த்துக்கணும், திராவிடத்தை சேர்த்துக்கணுன்றதுக்காக தமிழ தேசியத்துக்காக தமிழக வெற்றி, இந்த திராவிட இயக்கத்தினரையும் அரவணைச்சு கொண்டுதான் இந்த கழகம். இதுல தமிழ் தேசிய நண்பர்கள் நமக்கு தோழர்கள் தான், நம்ம நண்பர்கள் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, பாத்தீங்களா திராவிடம் இல்லாத பெயரை விஜய் கொண்டு வந்திருக்காருன்னு. ஆனா கழகத்தை எதுக்காக கொண்டு வந்தாரு?
ம்.
திராவிடத்துக்கு சப் முட்டு கொடுக்குற மாதிரி கழகம் என்ற வார்த்தையை கொண்டு வந்தாரு. தமிழ் தேசியத்துக்கு முட்டு கொடுக்குற தமிழக அப்படின்னு கொண்டு வந்தாரு. தமிழக வெற்றி கழகம். திராவிடமும் தமிழ் தேசியம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ரெண்டாம் கட்ட மனநிலையில் தான் அவர் வந்திருக்கிறாரு. அவர் தெளிவான மனநிலையெல்லாம் விஜய் கிடையாது. இன்னும் குறிப்பா சொல்ல போகணும்னா விஜய்க்கு வந்து ஆழமா காலை விட்டுட்டோமோன்ற ஒரு பயம் பயமும் பதட்டமும் இருக்கு. சினிமா துறையில சம்பாதிச்சதை இன்னைக்கு அரசியல் களத்துல அவர் விட போறாரு. இவரால வெற்றி பெற முடியுமான்னாக்க அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அதிமுகவும் திமுகவும் மிகப்பெரிய வலுவான கட்டமைப்புகள் தமிழகம் முழுவதும் கொண்டிருக்கிறது. பதினைந்து ஆண்டு காலம் இந்த தமிழகத்துல களமாடிக்கிட்டு இருக்க நாம் தமிழர் கூட இன்னும் கட்சியினுடைய கட்டமைப்பை கடைக்கோடி தமிழகம் வரை கொண்டு போய் சேர்க்க முடியல. பல நடிகர்கள் தமிழகத்துல வந்து பாத்துட்டாங்க, வந்து அவங்களோட பருப்பு வேகல ஓடி போயிட்டாங்க. இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு. எப்பவுமே சரிங்க, அதிமுகவும் சரி திமுகவும் வேணான்ற கும்பல் ஒரு பதினிரெண்டு சதவீதம் தமிழகத்துல எப்பவுமே இருக்கும்.
ஆமா,
அந்த கும்பலுடைய வாக்குகள் வேணா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு போகுமே தவிர அதிமுக திமுக பாரம்பரிய வாக்குகளை இவர்களால உடைக்க முடியாது இப்போதைக்கு. எதிர்காலத்துல என்ன பண்ண நடக்குமோ நமக்கு தெரியாது, நம்மளால சொல்ல முடியாது. அப்ப இவர் வந்து இன்றைக்கு நீட்டு வேஷம் போடுறாருல, இந்த நீட்டு வேஷம் வந்து ஏற்கனவே எல்லாரும் பேசி அடிச்சு துவைச்சு கிழிச்சு விட்ட துணி, கிழிஞ்சு போன துணி எடுத்து நீங்க கோமணம் கட்டிட்டு தெரியுறாரு நடிகர் விஜய் அவர்கள். அப்படிதான் நம்ம பார்க்கணும், கிழிஞ்ச துணி கோமணம் அது. அந்த நடிகர் விஜய் பேச இந்த நீட்டு எதிர்ப்பு வந்து சங்கி கூட்டம்லாம் ஒரே கத்தா கத்துது சங்கி கூட்டம். நம்ம தோழர்கள், இடதுசாரி தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்களாக இருக்கட்டும், தலித்திய தோழர்களாக இருக்கட்டும், திராவிட இயக்க தோழர்களாக இருக்கட்டும், பல பேர் வந்து ஆஹ் விஜய் பாத்தியா சனாதனத்துக்கு எதிராக நிற்கிறாரு, அவர் நம்மாளுன்ற ரீதியில இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
திராவிடம் பேசுறவங்க.
அப்படிலாம் தயவு செஞ்சு கொண்டு போய் உடனே ஒருத்த மேல முத்திரையை குத்திடாதீங்க, போதுங்க. இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல உண்மை முகம் பூனைக்குட்டி வெளியில வந்துரும், அன்னைக்கு பேசிக்கலாம்.
ஏன்னா ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா திராவிடத்தை வந்துட்டு ரொம்ப கொச்சையாக பேசுகின்ற கஸ்தூரி ஒரு காலத்தில் எடப்பாடி ஆட்சி காலத்தை திராவிடத்தை பேசியவர் தான், திராவிடத்துக்கு ஆதரவாக பேசியவர் தான், பாஜகவுக்கு எதிராக பேசியவர் தான்.
ம் ஆமா, பல பேரு இல்ல பல பேருடைய மனநிலை மாறி இருக்கு. காயத்ரி ரகுராம் அவர்கள், காயத்ரி ரகுராம் முன்ன திராவிட இயக்கத்தான் விமர்சிச்சதெல்லாம் தலித் அமைப்புகள்லாம் விமர்சிச்சிருந்தாரு.
ம். இல்ல இல்ல அது வந்துட்டு இல்ல அது வந்துட்டு பிரச்சனை இல்லை.
கடைசியில அவர் அங்கிருந்தே வந்துடுறாங்கல்ல. ஆமா
என்னன்னாக்கா அவசரப்பட வேண்டாம்னு சொல்றேன்.
ஆமா, அவசரப்பட வேணாம்.
ஒருத்தரை வந்துட்டு முதல் செயல்பாட்டிலேயே ஒருவருடைய செயல்பாடு முதல் செயல்பாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் இப்படிதான் போக போறாருன்னு நமக்கு வந்து தெரியாது.
ம் ஆமா,
அவருடைய நிலைப்பாடு என்ன, கொள்கை என்ன, இன்னமும் கொள்கைகளை வந்துட்டு எதுவும் சொல்ல கிடையாது.
எதுவும் சொல்லல.
அப்படின்றக்குள்ள கட்சியோட நோக்கம்னு ஒண்ணு இருக்குது.
முதல்ல கட்சியே அவர் மக்கள் மத்தியில இன்ட்ரடியூஸ் பண்ணல, ட்விட்டர்ல அறிவிக்கிறாரு.
ஆமா ஆமா,
என்ன எந்த அரசியல் கட்சி தலைவனாவது இந்திய வரலாற்றுல எடுத்துங்க, அரசியல் கட்சியை எவனா ட்விட்டர்ல ஆமா
இதுலயும் ரஜினியை தான் ஃபாலோ இதையும் அவர் ரஜினியை தான் ஃபாலோ பண்ணாரு. ரஜினி மக்கள் மன்றம் பார்த்தீங்கன்னாக்கா ஆப் மூலியமா தான் வந்தது.
ஆமா இல்ல மக்கள் மன்றம் கூட அவர்களுடைய ரசிகர் மன்றங்களை அவங்க வந்து மாத்தலாம்.
ஆரம்
அரசியல் கட்சியில எம்ஜிஆர் அந்த மாதிரி மாத்தினாங்க.
மாத்துறதுக்கு முயற்சி அது பண்ண என்னன்னாக்கா அந்த ஆப் மூலியமா தான் இவரும் பண்ணாங்க, விஜயும் ஆப் மூலியமா தான் பண்றாரு.
ஆமா, அதான் இவர்கள் வந்து அந்த இணையத்துல இருக்கக்கூடிய அந்த சிறு வாண்டுகளை நம்பி இணையதள கட்சி அறிவிக்கிறது. இந்திய அரசியல் வரலாற்று இணையதள கட்சி நடத்துற கும்பல் இந்த கோஷ்டியா தான் இருக்கும். சரிங்களா? மக்கள் மத்தியில போராடக்கூடிய இயக்கம் மக்கள் மத்தியில ஒரு பெரிய மாநாடு போட்டோ கட்சி அறிவிப்பாங்க. ஆனா இவர் ட்விட்டர்ல அறிவிச்சுட்டு எங்களுடைய இலக்கு இந்த தேர்தல் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி நாடாளுமன்ற தேர்தலையும் தவிர்ச்சிட்டாரு. அப்போ இவர் தவிர்த்து போனது இந்த அரசியல் களம் என்பது என்ன என்பது அவருக்கு புரியுது. உள்ள போனா இப்போ பலமா அடி விழும், நாம திரும்ப வெளியில வர முடியாது. ஏன்னா மோடி எதிர்ப்பு இந்தியா முழுவதும் இருக்குது, அதுவும் தமிழகத்துல குறிப்பா அதிகமா இருக்கு. இந்த கேப்ல உள்ள போய் நம்முடைய தோல்வி முகத்தை காட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த தேர்தல் அவர் வந்து தவிர்த்தாரு. தனிப்பட்ட செல்வாக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது அவருக்கு. ரசிகர் மன்ற ரசிகர் அந்த சின்ன சின்ன வாண்டு பசங்களாம் இருப்பாங்க, அதுலயும் பாதி பேரு அவன் சார்ந்த சமூகம் சார்ந்த கட்சி இயக்கங்கள்ல பாதி பேர் இருப்பாங்க. ரசிகர் மன்றத்தை நம்பி விஜய் இறங்குனது வந்து மிகப்பெரிய தவறா இருக்கும்.
இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படியாவது தன்னோட அரசியல் என்ட்ரியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல விதத்துல முயற்சி பண்ணாரு.
ஆமா.
ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சாங்க. அதுக்கப்புறமா அது வந்துட்டு பலன் அடிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு, ஏன்னா அப்புறம் அப்பயே அவர் என்ன கேட்டாங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டார்.
ஓ.
ஓகே, இதெல்லாம் அப்ப நடந்தது.
ம் ம்
அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கெல்லாம் ஒத்து வரல, அதெல்லாம் பேச்சுவார்த்தையில அப்படியே போயிடுச்சு அப்படின்ற தகவல்கள்லாம் அப்ப இருந்து மூத்த பத்திரிகைகள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறமேட்டு என்னன்னாக்கா Narendra one point two zero அந்த ஆட்சி வரதுக்கு முன்னாடி நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கால் ஊன்றதை ரஜினி வீட்டுக்கு போயிட்டு வந்தார். ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, அவங்க அடிக்கடி ரஜினியை சந்திக்கிறவரு.
ரஜினி வீட்டுக்கு போயிட்டு கோயம்புத்தூர் போயிட்டு ரஜினி வீட்டுக்கு போயிட்டு கோயம்புத்தூர் போயிட்டாரு.
ம்
அடிச்சு புடிச்சிட்டு இவர் பின்னாடியே நரேந்திராவை துரத்திட்டு போனார் கோயம்புத்தூருக்கு.
ம் ம்
போய் அஞ்சு நிமிஷம் சந்திச்சுட்டு வந்தாங்க.
ஓ.
ஓகேங்களா?
ஆமா
இதையெல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. ஸோ வந்துட்டு என்னன்னாக்கா ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு தன்னோட அவருடைய அரசியல் ஆசை அவருடைய அப்பா மூலம் வந்தது, அது நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
ஆமா.
ஆனா இந்த அரசியல் ஆசையை வந்துட்டு அவருடைய அரசியல் வாசி இப்ப முழுவதும் பாஜக பயன்படுத்துகிறது அப்படின்றத இது பண்ண.
ம் எனக்கு எனக்கு என்னன்னாக்க இந்த யாருனாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், யாருனாலும் அரசியல் பேசலாம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை தோழர். இவங்களெல்லாம் ஆனா சந்தேக கண்ணோட இவர்களை நாம வச்சிருக்கணும் எப்பவுமே. ஏன்னா நாம இங்க ஒரு அரசியலை நாங்க நாம இங்க ஒருத்தவங்களை பேசி ஒருத்தவங்க இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இங்க இருக்கிற மக்களையும் நாம நெறிமுறைப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
ம்
திடீர்னு இவங்க குதிச்சு வந்து அதை இன்னும் ஒரு பத்து ஆண்டு காலம் பின்னோக்கி இழுத்து சென்று விடுவாங்கன்னு ஒரு பயம் நமக்கு இருக்குது.
ஆமா,
ஏன்னா இன்றைக்கு புதிதாக அரசியல் வரக்கூடிய இளைஞர்கள் யாரும் புத்தகத்தை படித்து கொண்டு வரல. எல்லாரும் அந்த வாட்ஸ்அப் செய்தி, ஃபேஸ்புக் செய்தி, சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய பிரச்சனை, சிக்கல் எல்லாமே, எல்லா பிரச்சனையும் அதான் காரணம்.
அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையே.
இந்த சோசியல் மீடியாவிலே வாழ்ந்துட்டு வரக்கூடிய இன்றைய இளம் தலைமுறை என்ன பண்ணுவானாக்க, ஏய் இவன் தான்டா மிகப்பெரிய தலைவன், இவனை விட்டா நம்மளை காப்பாத்த ஆள் இல்லடான்ற ரீதியில போயிடுவான். இவன் புத்தகங்களை படித்து இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களை பற்றி படித்து வந்தவனாக இருந்தால் இன்றைக்கு விஜயெல்லாம் ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டானுங்க.
அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. நாம என்னன்னாக்கா, நம்ம இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணுல ஒரு அரசியலை விதைத்தி வச்சிருக்கிறோம்.
ம்
இவர் போன்ற ஒரு செலிபிரிட்டி திடீர்னு வந்து அந்த அரசியலெல்லாம் குழப்பி விட்டுருவாங்களோ, இன்னும் பத்தாண்டு காலம் அந்த அரசியலை பின்னெடுத்து போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் நமக்கு இயல்பா எழும்புது. அதுதான் விஜய் மீது நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு bjp கூட இவர்களுடைய பின்புலத்துல இருக்குமோ என்ற ஐயமும் நமக்கு இருக்குது. ஏன்னா அவர் கூட இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், இந்த புஸ்ஸி ஆனந்துக்கு பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய bjp தலைவர்கள் எல்லாம் மிகவும் நெருக்கமானவர்கள்.
ம்
இவர்கள் மூலமாக ஏதேனும் காய் நகர்த்துறாரா என்ற அச்சம் நமக்கு பெரிய அளவுல இருக்குது. அவர்களுக்கு துணையாக நம்முடைய தோழர்கள் கூட பலர் வந்து செயல்படுவதாக கூட தகவல்கள் எல்லாம் வருது.
எனக்கு அதான்
இதெல்லாம் எங்க கொண்டு போய் நிறுத்துவாங்க அப்படின்னு தெரியல, நமக்கு அச்சமா இருக்கு.
இல்ல, எனக்கு அந்த இடத்துல மிகப்பெரிய அச்சம் என்னன்னாக்கா, இதையெல்லாம் வந்து தொடர்ந்து எல்லாருமே பேசிட்டு இருந்த ஒரு விஷயம்தான்.
ஆமா
மாநில, அதாவது வந்து விஜய் அவர்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீட் என்பது மாநில உரிமைக்கு எதிரானது, மாநிலத்துடைய கல்விக்கு எது கல்வி உரிமைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு இது ஆசை வீரமணி பேசியிருக்கிறாரு. ஐயா சுபவியில இருந்துட்டு திருமாவளவன் எல்லாரும் பேசிய, நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல மேடைகள்ல பேசினது நீட் எதிர்ப்புல பேசியிருக்கிறாங்க.
ஆமா தோழர், பாஜக தவிர அத்தனை பேருமே நம்ம பேசிட்டோம் தோழர்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது என்னவோ விஜய் அவர்கள் ஒரு அரிதான முத்து போல சொன்னதா அவரே நினைச்சுக்கிட்டு தன்னை ஒரு புத்திசாலியா நினைச்சுக்கிட்டே சொன்னாங்க. நம்முடைய அரசியலமைப்புல அதிகார பகிர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநில பட்டியல், ஒன்றிய அரசு பட்டியல்னு இருக்கு.
ம் ஆமா
அதிகார பட்டியல்ல எமர்ஜென்சிக்கு பிறகு என் நினைவு சரியா இருந்தாக்கா கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு பொது பட்டியல்னு சொல்லுவாங்க, ஒத்திசைவு பட்டியல். அது அந்த ஒத்திசைவு பட்டியலையும் ஒண்ணு கொண்டு வந்துட்டு அதுல கொண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வி, மருத்துவம் போன்ற விஷயங்களை அவங்களும் கொண்டு கொண்டு போயிட்டாங்க.
ஆமா
இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒத்திசைவு பட்டியல்னாக்கா இரண்டு பேரும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியன்னு இருந்தாலும் பெரும்பாலும் ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அது மாநில அரசு கேட்கக்கூடிய வகையில தான் அது இருக்குது.
ஆமா ஆமா
அப்படி கொள்ள விஜய் அவர்கள் வந்து கேட்கிறாரு, ஒரு சிறப்பு ஒத்திசை பொதுப்பட்டியல், ஒத்திசைவு நான் சொல்ல சிறப்பு பொதுப்பட்டியல் ஒண்ணு உருவாக்கணும், அது மூலியமா வந்துட்டு இதெல்லாம் சரி செய்யலாம்னு சொல்றாங்க. என்னுடைய இந்த ஐடியா வந்துட்டு எத்தனை பேர் யார் கேட்பாங்கன்னு தெரியல, கேட்டு நடைமுறைப்படுத்தலாம், இதை செய்ய விடுவாங்களான்னு தெரியல அப்படின்னு அவரே ஒரு கற்பனையெல்லாம் பேசுறாரு. அது
இல்ல, அவருடைய கற்பனையை பைத்தியக்காரன் கூட ஏத்துக்க மாட்டான்.
ம்
என்னன்னாக்கா, ஏற்கனவே கல்வி வந்து மாநில உரிமையில இருந்துச்சு. எமர்ஜென்சிக்கு பிறகுதான், நீங்க சொன்னது கரெக்ட் தான், உங்க நினைவு கரெக்ட் தான். எமர்ஜென்சிக்கு பிறகுதான் மாநில பட்டியலிருந்து அது வந்து பொதுப்பட்டியலுக்கு மாத்துனது. நாம என்ன பண்ணணும்னாக்க அதை மாநில பட்டியலுக்கு தான் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா இந்த இந்தியா வந்து ஒரே மண்ணு கிடையாது, ஒரே மொழி கிடையாது, ஒரே மக்கள் கிடையாது, கலாச்சாரமும் ஒரே கலாச்சாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது கல்வி என்பது ஒரு எதிர்கால சந்ததியினரை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும்போது, கல்வி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்போது, அது அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற கல்வியாக அவரவர்களுடைய வரலாற்றை பேசக்கூடிய கல்வியாக தான் இருக்கணும். அப்ப அது மாநில பட்டியல தான் இருக்கணும். இதுல நீ சிறப்பு பொது பட்டியல்னு போயிட்டு இப்படி கையை இப்படி சுத்திட்டு போய் சாப்பிடுற வேலைலாம் தேவையில்ல. டைரக்டாவே சொல்லுங்க, கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வாங்க, டைரக்டா. இதுல என்ன உங்களுக்கு அச்சம் இருக்குது?
இல்ல, நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒண்ணு தேவை கிடையாது.
இல்ல, அதான் சொல்றேன், அது தேவையே இல்லை நமக்கு.
ஆமா.
பழையபடி மாநில பட்டியலில் கல்வியை கொண்டு வந்துருங்க. கல்விக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாதுன்னு நாம சொல்லுவோம். ஏன்னா இங்க ஒரே மாதிரியான மக்கள் வாழல, ஒரே மாதிரியான மொழி கிடையாது. அப்படின்னும் போது முதல்ல அதை தமிழகத்துல தமிழ்நாடு பாடநூல் கழகம் தனியா நிறுவனதே இந்தியாவுல தமிழகம் மட்டும்தான். இதற்கு முன்னாடி நாம தான் தனியான நமக்கான கல்வி முறையை நாம தான் கொண்டு வந்திருந்தோம்.
இப்போ நம்ம அந்த எமர்ஜென்சிக்கு பிறகு கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு போன அந்த பிரச்சனை தான், அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு நீட்டு தேர்வுல நாம இன்னைக்கு குழம்பி லட்சக்கணக்கான மாணவர்களை நம்ம மருத்துவர்களாக ஆக்க முடியாம இன்னைக்கு நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப விஜய் அவர்கள் சொல்றாரு, சிறப்பு பொதுப்பட்டியல் கொண்டு வாங்க. அதெல்லாம் வேணாம், எதுக்கு வாயை அப்படி சுத்திட்டு போய் சாப்பிடுறீங்க, நேராவே சாப்பிட்டுட்டு போங்க, மாநில பட்டியல் கொண்டு வந்துருங்க. இதை விஜயனுடைய அரசியல் புரியாத ஒரு சின்ன சிறுபுள்ளைத்தனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்பதானே கத்துக்குட்டி விஜய், நடிப்புல வேணா அவரு கில்லியா இருக்கலாம், அரசியல்ல அவர் கத்துக்குட்டி தான். இன்னைக்கு அரசியல்லையும் கத்துக்குட்டி தான் அவரு.
நடிப்பு.
அதனால நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே எல்லாரும் பேசி முடிச்ச விஷயத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. அதை இந்த ஊடகங்களும் நம்முடைய இயக்க தோழர்கள் பலரும் வந்து விஜயை வந்து தூக்கி பிடிக்கிற வேலையெல்லாம் இதோட நிறுத்திங்க. நாம இந்த மண்ணுக்கான அரசியலை பல ஆண்டு காலமா பேசிட்டு வந்திருக்கிறோம்.
ஏன்னா நாம தூக்கி பிடிப்பவர்களே வந்துட்டு இவர் அவ அந்த விஷயத்துக்கு வந்துட்டு இது பண்ணும்போது நமக்கு வருத்தமா இருக்குது.
இவர்களை போன்றவர்கள் நமக்கு எதிராக போறாங்க. ம் ஆமா, நாம் நம்ம கொள்கையை பேசியவர்களே, நாம் தூக்கி பிடித்த கொள்கையை கூட சேர்ந்து தூக்கி பிடிச்சவனுங்களே ஒரு காலத்துல நமக்கு எதிராக திரும்பி அந்த கொள்கையை விமர்சிக்கக்கூடிய ஆட்களை நாம இப்ப நிறைய பாக்குறோம். அப்ப விஜய் போன்ற ஆட்கள் யாரு என்னன்னே தெரியாது, அவன் ஒரு மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது.
நாளைக்கு விஜய் சீமானா கூட மாறலாம்.
சீமானாவும் மாறலாம், சங்கியாவும் மாறலாம்.
ஆமா.
அதனால அவர்கள் மீது சந்தேக கண்ணோடு நாம இருக்கணும். அவர்களுடைய அரசியல் களத்துக்கு வரட்டும், கொள்கையை சொல்லட்டும், மக்களை சந்திக்கட்டும், போராட்டங்கள். எனக்கு எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க விஜய், ரொம்ப சிம்பிளுங்க. இப்ப ரெண்டு வருஷமா பேசிக்கிட்டு இருக்காரு இல்லைங்க, என் குடிசை எரியும் போதெல்லாம் விஜய் எங்கெங்க போனாரு? என் தெருவுல வந்து வெட்டுப்படும் போதெல்லாம் எங்கெங்க போனாரு விஜய்? மாநில அரசு இங்க நாசகார திட்டங்கள்லாம் கொண்டு வரும்போது எங்கெங்க விஜய் போனாரு? அப்ப நீங்க சினிமா நடிகை கூடலாம் டூயட் பாடிட்டு, சினிமா நடிகை கூடலாம் ஆட்டம் போட்டுட்டு, உங்க ஆடி ஓடி ஒழிஞ்சு பணம்லாம் நல்லா சேர்த்து வச்சுட்டு பணக்கார வசதியான வாழ்க்கை எல்லா வாழ்க்கையும் பார்த்துட்டு இப்ப கடைசியா நீங்க வந்து சேர வேண்டிய இடம் உங்களுடைய கடைசி புகலிடம் அரசியலா இருக்கும். அப்ப நாங்க உங்களை தூக்கி திரும்பவும் தலைவரே தலைவர் தூக்கி பிடிச்சி கொண்டாடணும்னு நினைக்கிறேன். நீங்க நான் கஷ்டப்படும் போது, நான் துயரப்படும் போது, என் வீடு எரியும் போது, என்னுடைய குடிசைகள் கொளுத்தப்படும் போது, நான் தாக்கப்படும் போது, என்னுடைய சக மனிதர்கள் இங்க கொல்லப்படும் போதெல்லாம் கேள்வி கேட்க நீ வரல. அப்பெல்லாம் நீ கேள்வி கேட்க வரல. ஆனா இப்ப நீ அரசியலுக்கு வந்துட்டேன், நான் எல்லா சுக வாச வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு நீங்க உங்களுக்கு போர் அடிக்குது, நீங்க அரசியலுக்கு வருவீங்க, நாங்க உங்களுக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கணுமா? அப்படிதான் எளிமையா கேட்கணும். அப்ப மக்கள் போராட்டத்து காலத்தையே சந்திக்காதவர்களை நாங்க எப்படி நம்புவோம்? தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க. ஆனா தமிழக மக்கள்கிட்ட என்ன ஒரு வேடிக்கை இருக்குனாக்க, கேரளா மலையாளிகளை வந்து நாம உயர்வாவே நினைக்கலாம். அவன் திரையில வந்து தலைவர்களை தேடுவதே கிடையாது. ஆனா தமிழக இளைஞர்கள் திரையில தலைவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அதுக்கு கூட இப்ப என்னன்னாக்கா சுரேஷ் கோபி அவர்கள் வந்துட்டு எம்பிஏ ஜெயிச்சிட்டாரு.
ஆமா
உடனே வந்து பாத்தியா என்னடா இப்படி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அறவேக்காட்டுத்தனமா பேசுவாங்க.
ஆமா,
ஆனா உண்மை என்னன்னா சுரேஷ் கோபி எம்பியா ஜெயிச்சாலும் அவரு அங்க இருக்க ஒரு ஐடியாலஜி நமக்கு சம்பந்தம் இருக்கோ பிடிக்குதோ பிடிக்கலோ ஒரு ஐடியாலஜில தொடர்ந்து போட்டிட்டு இது பண்ணி தான் ஒரு தடவை எம்பியா இருக்காரே தவிர, ஆனா வந்து சுரேஷ் கோபி நான் தான் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சு இது பண்ணல.
இல்ல பல முறை அவர் போட்டியிட்டு இருக்காரு. ஆமா, ம், ஆமா,
ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டான ஒரு கட்சியில ஏற்கனவே ஊறி போன ஒரு சித்தாந்தத்துல நமக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. பட் இருந்தாலும் ஆனா இந்த புரிதல் இல்லாத அரைகுறை தம்பிகள் தான் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தட்டையான ஒரு பார்வையில பார்க்க வேண்டியது.
நிச்சயமா, ஆமா,
மலையாளி இருந்துட்டு இப்படி சொன்னீங்களா, ஆனா இப்ப பாருங்க இப்படி போயிட்டாங்க அப்படின்னு அவர் வந்துட்டு கொச்சப்படுத்துற மாதிரி பேசுவாங்க.
ம், ஆமா,
ஆனா அதுக்கு முன்னாடி என்னன்னு நடிகர்கள் கேரளாவுல வந்துட்டு எம்எல்ஏவா இல்லையானா இருந்திருக்கிறாங்க, எம்பியாவும் இருந்திருக்கிறாங்க.
ஆமா,
அது வந்துட்டு இது இல்லை.
யாரும் நான் தான் முதல்வர்னு சொன்னதில்லை.
ஆனா அவர் நாங்க தான் முதல்வர், நாங்க புதிய சித்தாந்தத்தை விதைக்கிறது, அங்க ஏற்கனவே இருந்த சித்தாந்தத்தின்படி அதுல ஒண்ணு ஏற்றுக்கொண்டு அதுலதான் அவங்க பயணிக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஆமா, இல்ல இவருடைய வருகை வந்து அதற்கான தேவையே இங்க இல்லையே.
ம்
விஜயனுடைய வருகைக்கான தேவை இங்க என்ன இருக்கு?
ம்
இங்க கொள்கை குறைபாடுகள் இருக்கா? சித்தாந்த குறைபாடுகள் இருக்குதா?
பாஜகவுக்கு இருக்குது அவருடைய வருகையின் தேவை.
ஓ, ஒருவேளை பாஜகவினுடைய கொள்கை இங்க தேவை இருக்குன்றதால அந்த கொள்கைக்காக வராருன்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆமா, ஏன்னா விஜய், நான் ஆரம்பத்துல சொல்ற ஒரு விஷயம் தான், விஜய் வந்துட்டு விஜயா வ ஒண்ணு விஜயா வந்திருக்கணும். ஆரம்பத்துல அவர் விஜயா இருந்து விஜயா வந்துட்டு இருக்கணும்.
விஜயாவே இருந்திருக்கணும், இல்ல ஜோசப் விஜயா இருந்திருக்கணும்.
நடுவுல ஜோசப் விஜயா தன்னை மாத்திக்கிட்டதுக்கு அப்புறம் அதே ஜோசப் விஜய் வந்திருந்தாருன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா.
ஆனா திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பொட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடிப்பா பாக்குது.
ம்.
ஒரு சினிமால போடுற மேக்கப் அரசியல் மேடையிலும் போட்டுட்டு வந்துட்டு இது பண்றாரு. இது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா மக்களை வந்து தவறா, தமிழ்நாட்டு மக்கள் தவறா புரிந்து கொண்டு நடந்துக்கிறாரோன்னு தோணுது.
இல்ல நிச்சயமா அது கூட அவரு அதான் ஒண்ணு விஜயா இருந்திருக்கணும், இல்ல ஜோசப் விஜயா இருந்திருக்கணும், இல்ல ரெண்டும் கட்டானா தான் இருப்பான்னாக்கா அந்த பருப்பு இங்க தமிழகத்துல வேகாது. தமிழக நாம கூட இப்ப எதற்காக கொஞ்சம் அச்சப்படுறோம்னாக்க, இந்த இளைஞர்கள் சில்வண்டுகள், இந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக தான் நாம அச்சப்படுறோம்.
ஆமா.
ஏன்னா இவர்கள் புத்தக வாடை படாம கொரோனாவுல பாஸ் ஆன பல பேர்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்காக தான் நாம அச்சப்படுறோம்.
ம்.
இந்த அரசியலை இவனுக்கு இன்னும் பத்து வருஷம் பின்னோக்கி இழுத்து போயிடுவாங்கன்னு தவிர தான் அச்சப்படுறோமே தவிர, இன்னும் விஜய் வந்து குதிச்சுதான் இந்த தமிழகத்தை காப்பாத்த போறாருன்ற நிலைமை தமிழகத்துல இல்ல.
ம்.
ஒரு கொள்கை வறட்சியும் இங்க கிடையாது.
ஒருவேளை விஜய்க்கு அவர்களுக்கு உண்மையிலே இந்த நீட் தேர்வு பத்தின விஷயம் எதா இருந்ததுனாக்கா, தேர்தல் முடிந்து நீட் தேர்வு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது.
ஆமா,
அப்பொழுதெல்லாம் வாயவே திறக்கல. இருபத்தி எட்டாம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மாணவர்களை சந்தித்த போது விஜய் அவர்கள் நீட்டை பத்தி பேசல, ஓகேங்களா? ஆனா ஏன் இந்த ரெண்டு வார்த்தை அன்னைக்கே பேசியிருந்தாக்கா முடிஞ்சு போச்சு இல்ல?
முடிஞ்சு போயிருக்கோம். அது மட்டும்
ஆனா அன்னைக்கு பேசாம அதுக்கு அப்புறமேட்டு அவர் பேசிய வார்த்தைகளுக்கு மக்கள் அடிச்ச அடியின் மூலியமா, சமூக வலைதளங்கள் எழுப்பப்பட்ட அடியின் மூலமா இன்னைக்கு வந்து மாறி பேசியிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஆமா,
எது எப்படின்னா அடுத்தடுத்து விஜயோட முகத்திரை வந்து கிளியதான் ஆரம்பிக்கும்.
நிச்சயமா
எதனால பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன கொஞ்ச நாள் சீமான வெளிப்படுறதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆச்சு, அதே போல விஜய்க்கு ஒரு பத்து வருஷத்துல அவர் யாருன்றது வெளிப்பட்டு போயிடும் அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
நிச்சயமா.
தோழர், நன்றி, வணக்கம்.
நன்றி.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாம. வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.